உங்கள் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கங்கள். என் அருமை நண்பர், என்னோடு வேலை செய்தவர், அவர் வாழ்நாள் பூரா என்னோடு தொடர்பு வைத்திருந்த நண்பர் லால்மோகன் அவருடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியில் பங்கெடுப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த அவரை பற்றி ஒரு முக்கியமான உண்மை, நான் அந்த CFRI என்று சொல்லக்கூடிய Central Marine Fisheries Research Institute, அதில் ரிசர்ச் அசிஸ்டண்டாக வேலை சேரக்கூடிய நான் அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸரை போய் பார்த்து அந்த ஜாயினிங் ரிப்போர்ட் கொடுக்கணும். நான் ஆஸ் யூஷுவல் நான் போய் அவர்கிட்ட எனக்கு அந்த படிவங்கள் எல்லாம் கொடுத்து பேசினேன். உங்க பேர் என்னன்னு கேட்டார். நான் பேர் அப்ளிகேஷன் இருக்கு இல்லையா, உங்க விலாசம் என்னன்னு கேட்டாரு. அதுவும் அந்த அப்ளிகேஷன்ல இருக்கு இல்லையா, அதாவது நான் வேலையில ஜாயின் பண்ணக்கூடிய நாள். அதை பார்த்துட்டு, ஓஹோ உங்க நாவல் தான் இல்லையா, இங்க லால்மோகன் ஒரு ஆள் இருந்தார், அவரும் இப்படிதான் கேள்விகள் கேட்பார். எனக்கு லால்மோகனை நான் பார்த்தது கிடையாது, அவரை பற்றி கேட்டது கிடையாது. அப்போ ஒரு ஆள் செய்த தப்ப அப்ப நான் சொன்னேன், நான் அந்த அப்ளிகேஷனுக்கு எனக்கு பேர் இருக்கு, விலாசம் இருக்கு, எல்லாம் இருக்கு, அது போல நீங்க ஏன் என்ன இதை கேட்டுட்டே இருக்கிறீங்க, நான் வேலையில ஜாயின் பண்ண வந்திருக்கேன், எனக்கு வேலையை சொல்லுங்க. அந்த ஆளை இப்படிதான் கேட்பாரு கேட்டிருக்காரு. அதான் தெரிஞ்சு நீங்க நான் ஒரு ஆளு, லால்மோகனுக்கு ஒவ்வொரு ஆளு. அதாவது அந்த லால்மோகன் மக்கள் நம்ம ஊர் மக்களுக்குள்ள குணம்னு நினைக்கிறேன். அந்த யாரும் தப்பு செய்தாலும் அந்த தப்பை தப்புன்னு காட்டுறது, அதுக்கு ஒரு நிவாரணத்தை காண்பதற்கு முயற்சி பண்றது. இப்படி அங்க நாங்கள் வேலை செய்து எங்களுக்கு விஞ்ஞானி ப்ரொமோஷன் கிடைச்சது. அப்போ அவரு கோழிக்கோட்டில் வேலை செய்தார், விஞ்ஞானி கடல்சார் ஆராய்ச்சி சம்பந்தமாக. அப்போ அவருக்கு ஒரு 1981ல இந்த கோஸ்டல் அக்வாகல்ச்சர்னு சொல்லக்கூடிய ஒரு புதிய ஆக்டிவிட்டி தொடங்கினாங்க அந்த இன்ஸ்டியூட்ல. அப்போ அந்த கோழிக்கோடு என்ற அந்த ஊரில் ஒரு பெரிய பரந்த மணல் கடல் ஓரம் இருந்தது.
சாண்டி பீச். அப்ப அதுல எப்படி மீனை வளர்க்கிறது என்பதற்காக ஒரு ஆராய்ச்சி செய்வதற்கு லால்மோகன் அந்த பொறுப்பை கொடுத்தாங்க. அதாவது அந்த மணல் பீச், மணல் நிறைந்த கடலோரத்துல, கடல் கூட இல்லை, குழி எடுத்து அந்த குழியில பாலிஎத்திலீன் சொல்லக்கூடிய ஷீட்டை போட்டு அதுல கடல் தண்ணீரை இழுத்து கடலூர்ல இது பிரான் சொல்லுங்க, மீன் ஃபிஷ் இதெல்லாம் வளர்த்துறதுக்கு ஒரு ப்ராஜெக்டை கொடுத்தாங்க. ஒரு 3 வருஷம் இவர் அங்கிருந்து வேலை செய்துட்டு இருந்தாரு. அப்போ பிரானும் ஃபிஷ்ஷும் கல்ச்சர் பண்றது அது டிபார்ட்மெண்ட் கொடுத்த வேலை, பிரானும் ஃபிஷ்ஷும் கல்ச்சர் பண்றது. இவரு அந்த ரெண்டையும் விட்டுட்டு வேற நிறைய அனிமல்ஸ் வந்து கல்ச்சர் பண்ணாரு, டால்பின் அது இது இதெல்லாம். அப்போ அவரை வந்து அந்த சமயத்துல அங்கிருந்து அவங்க யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட் திருப்தி இல்லாததுனால அவர் அங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு மண்டபத்துக்கு டிரான்ஸ்ஃபர். அப்ப இவர் குடும்பத்தோடு அங்கே இருந்தார். டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அந்த இடத்துல என்ன போட்டாங்க. அப்ப நான் விழுங்கத்துல இருந்து அங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகி போனேன். அப்ப போகும்போது அந்த CMFRI டைரக்டர்னு சொல்லக்கூடிய நம்ம டாக்டர் மத்தியாசிக்கு மருமகன் தான் டாக்டர் EG Cyrus. இங்க ஜாயின் பண்ண போகும்போது அந்த லாசரஸ் வந்து என்ன பார்த்துட்டு போக சொல்லுங்க அப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு. அவருக்கு பிஏ. அப்ப எனக்கு ஃபோன் வந்தது, நீங்க கேலிக்கட் போகும்போது எர்ணாகுளத்துல வந்து டைரக்டர் பார்த்துட்டு போகணுமா. அங்க போனேன். அப்போ அவரு என்ன சொல்றாருன்னா, I think you are also from Nagercoil. Yes sir, I am from Nagercoil, but don't repeat what Lalmohan did there. அவருக்கு என்ன பண்ணாரு, நாங்க செய்ய சொன்னதை செய்யாம அவருக்கு தேவையானதெல்லாம் செய்துட்டு இருந்தார். அதாவது அவருக்கு போக தனி போக்கு, எது சரின்னு அவருக்கு தெரியுதோ அதுதான் அவர் செய்வார். அப்ப நான் சொன்னேன், இல்லை, நான் அப்படி பண்ண மாட்டேன், I will go according to your orders சொல்லி நான் அங்கே ஒரு 5 வருஷமா வேலை செய்தேன் குடும்பமாக இருந்து. அந்த சமயத்துல எனக்கு இவர்கிட்ட ரொம்ப பழக்கம் இருந்துச்சு, ரொம்பனா ரொம்ப. அப்பவே அதாவது அவருக்கு ஒரு தனி எண்ணம், என்னத்தை செய்யணும், இதுதான் வேணும், இவன் எல்லாம் சொல்லிட்டு இருப்போம் ஆராய்ச்சி அதை பண்ணு இதை பண்ணு. ஆனா அவரு ஆராய்ச்சி செய்வது போல என்ன சொல்வார், அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு, இதை பற்றி இதுவரை யாரும் ஆராய்ச்சி பண்ணல, இவங்க சும்மா ரொட்டீனா பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படி அந்த நாள்ல வந்து அவருக்கு கடைசி காலத்துல எனக்கு ஒரு பழக்கம் இருந்தது. அப்புறம் இடையில நான் அந்த பொறுப்பை விட்டுட்டு இங்க யூனிவர்சிட்டியில ப்ரொஃபஸர் வந்தேன். அவரும் VRS வாங்கிட்டு இங்கே அதை NGO தொடங்கினாங்க. அவருக்கு தேவையான காரியங்கள் எல்லாம் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்பாங்க. அவரு ஆராய்ச்சி சம்பந்தமாக கடல் ஓரங்கள்ல அசிஸ்டன்ஸ் தேவைப்படும், எனக்கு ஃபோன் பண்ணி கேட்பாரு, ஒரு மாணவன் அனுப்பித்தான், ஒரு ஸ்டூடெண்ட் அனுப்பித்தாருன்னு சொல்லி அனுப்பி கொடுப்பேன். அப்படி நிறைய பேர் அவரை கீழே போய் ஒர்க் பண்ணி அவர் செய்த இந்த ஆராய்ச்சிகள் எல்லாம் உதவி பண்ணாங்க. அது இந்த லேடியும் சுபானந்தி என்னன்னா, அவரு ஒரு நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருக்கும்போது ஒரு இன்னொரு நிர்வாகிக்கு கீழே வேலை செய்வதற்கு விருப்பம் இல்லாம தனியா தனக்கு எது நல்லதுன்னு தெரியுதோ அதை செய்யணும்னு அந்த ஒரு பாரம்பரிய பென்ஷன் வாங்கிட்டு வந்தார். அப்படிப்பட்ட ஒரு மனுஷனாங்க. பிறகு ரெண்டு பிள்ளைகள் இருந்த பிறகு தனியா இங்க தங்கிட்டே இருந்தார். அப்ப நான் போகும்போதெல்லாம் சொல்லுவேன், நீங்க தனியா இங்க இருந்து இது பண்ணாதீங்க, நீங்க ஏன்னா இப்ப நீங்க உங்க ஃபைட் வந்து அரசாங்கத்தை எதிர்த்தும் உங்களோட அரசியல்வாதிகளை எதிர்த்தெல்லாம் நீங்க தான் போராடிட்டு இருக்கீங்க. தனியா வீட்டுல இருக்கும்போது உங்களுக்கு ஏதாவது நடக்கிறது வாய்ப்பு இருக்கு. அது அவன் யாரும் என்ன பண்ணிடுவா, ஒரு என்ன பண்ணிக்க மாட்டான், அதை போடு, யாரும் என்ன பண்ணிடுவா, ஒரு எதுவும் பண்ணிட மாட்டான் அவங்க நீங்க நினைக்காதீங்க. இல்ல இல்ல, நான் நல்லது தானே செய்யேன், நல்லது தானே செய்யேன், நான் யாருக்கும் பயப்படணும் அப்படின்னு சொல்லி அத்த வரை அப்படிதான் இருந்தார். பிறகு அவரு ரொம்ப உடல் பலகீனமாகி பையனுக்கு கூட போய், என்ன ஒரு பையன் அங்கே இருந்தா, ஒரு பையன் அமெரிக்காவில். நான் ஒருத்தத்தை போக மாட்டேன், யாருக்கும் நான் பாரமா இருக்க விரும்பல. அதான் பதில் கடைசி காலம் வரை. மகனுக்கு நம்பரை கொடுங்க, நம்பரை தந்தாரு. அவனுக்கு ஃபோன் பண்ணி நீ வந்து உங்க அப்பாவை கூட்டிட்டு போயிரு, இவரு வீல் சேர்ல ரூமுக்குள்ள மூவ் ஆயிட்டு இருக்கிறாரு, அவர் நைட்ல ஏதாவது ஆகி போச்சுன்னா கஷ்டம் அப்படின்னு பையனுக்கு அட்வைஸ் பண்ணி அவன் வந்து கூட்டிட்டு போனான். அந்த ஒரு சின்ன பிரீஃபா அவரோட லைஃப் தான். அவருக்கு என்னன்னா பொது விஷயங்களுக்காக வேலை செய்யணும். அவருக்கு ஒரு இதை அவர் பார்க்கறது கிடையாது. அவங்க அந்த காலிகட்ல அவர் இருக்கும்போது இந்த செலவான பில்ஸ் அது ஒரு பிட்டா கொண்டு அந்த இன்சார்ஜ் கொடுப்பார். இவ்வளவு செலவாயிருக்கு, இதுதான் பில்லு, அதுக்குள்ள ரூபாய் கொடுங்க. அந்த ஆளை என்ன செய்வாரு, அந்த பில்லை போய் பார்த்து பார்த்து 1 2 தூக்கி டிராயர்ல போட்டுருவார், 1 2 தூக்கி டிராயர்ல போட்டு மீதி உள்ளதுக்கு ரூபாய் விட்டு கொடுப்பார். ஒன்றாவது செக்ஷனுக்கு போவோம், அங்க இருந்து மீதி உள்ள பணம் கிடைக்கும். அவரு ஒன்றும் கண்டுக்கிறது இல்லை. நம்ம இத்தனை ரூபா செலவு பண்ணோம், இத்தனை ரூபாய்க்கு பில்லு கொடுத்தோம், நமக்கு இத்தனை ரூபா தானே, அது கூட எண்ணி பார்க்கறது கிடையாது. ஆனா அந்த ஆளு என்ன சொல்லுவாரு, பாத்தீங்களா, அந்த ஆளு இவ்வளவு கோடி பில்லு இத்தனை பில்லு கொண்டு வந்தாரு, நான் 2 பில்லு தூக்கி கீழே போடல, நான் பில்லு பிரிச்சு கொண்டு வாங்க. அந்த வேணும் இவரை விரும்பாத பிடிக்காத ஒரு ஆள். நான் அந்த பண விஷயத்துல கூட இவரை பெருசா எடுக்கிறது கிடையாது.
பண விஷயத்தை கூட சர்வீஸ்ல இருக்கும்போது. அதனால மற்றவங்க செய்ய சொன்ன வேலையெல்லாம் செய்யணும்னு கிடையாது, தனக்கு எது சரியோ அதை செய்துட்டு இருந்தாரு. அது ஓய்வு பெற்ற பிறகு அவர் வாழ்நாள் முழுவதும் அந்த சேவைகள்லாம் செய்துட்டு இருந்தாரு. அதனால ஒரு மறக்க முடியாத ஒரு நல்ல மனுஷன். எனக்கு ரொம்ப சந்தோஷம், நீங்க எப்படி இவ்வளவு ஆட்களை ஒரு பர்சனல் பாசிட்டிவ் வச்சிருக்கீங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா நிறைய பேர் இங்க இருந்து அந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை செஞ்சு ரிட்டையர் ஆகி இறந்து போயிருக்கிறாங்க. யாரையும் உங்களுக்கு தெரியாது. ஆனா எங்க டிபார்ட்மெண்ட்ல நான் இப்போ அந்த இதுல இருந்தேன் பொன்னையா, டாக்டர் பொன்னையா, அவர் என் கூட ஒரு பொண்ணாதான். அவர் இப்போ சென்னையில சிப்பாவோட டைரக்டரா இருந்துட்டு நான் சிஎம் போனதில் நான் வேலை செய்து அதே டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்தாங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய ஆளு இன்னொரு முறையில தொடர்பு கொண்டாங்க. ஆனா நாங்க யாருமே எந்த அளவு எங்களால செய்ய முடியாது. அதாவது இப்ப எங்க ஊருக்கு போகக்கூடிய வழியில சில பழைய காலத்து இது பாறைகள் இதெல்லாம் கல்லெல்லாம் இருக்கும். எனக்கு ஃபோன் பண்ணி கேட்பாரு, நீ வேம்பலூர் பாதையில தான் போற, அந்த வேம்பலூர் குளத்துக்கரையில ரெண்டு இது கல்கட்டு இது இது இருக்குது, அதை கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லிவிடாங்க அப்படின்னு. நான் ஒரு அங்கே ஆட்கள்ட்ட கேட்டு வந்து சொன்னேன். அதெல்லாம் ஒரு ஹிஸ்டாரிக்கல் இதாக அவர் எடுத்து வச்சுக்கிட்டாரு. இப்படி அவர் கடைசி காலம் வரை அவருக்கு வேலைகளை செய்துட்டே இருந்தாரு. அவருடைய ஆத்மா வந்து இளைப்பாறு நல்ல முறையில் நடக்க வேண்டும் என்று நாம் எல்லாரும் வேண்டிக் கொள்வோம். திரும்ப திரும்ப உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.